எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் Selvamani sir, Ameer sir and Udhayakumar sir, everybody, பத்திரிகையாளர்கள் எல்லாருக்கும், இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் உங்கள் தேவயானி ராஜ்குமாரின் அன்பான வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம எடிட்டிங் அசோசியேஷன் வந்து எலெக்ஷன்ஸ் நடத்தி புது டீம் வந்திருக்குது. உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், புது டீமுக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப எடிட்டிங்கிறது எல்லாம் சொல்லிட்டாங்க, இல்லாமல் முடியாது. Editors Editors இல்லாமல் முடியாது. ஒரு சிறந்த டைரக்டர் வந்து ஒரு சிறந்த எடிட்டராகவும் இருக்கணும். இல்லைன்னா ஒரு சிறந்த எடிட்டர் வந்து ஒரு டைரக்டரை காப்பாற்றணும். ஒரு படத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறது தான் ஒரு எடிட்டர். ஸோ பெஸ்ட் எடிட்டர் இல்லைன்னா ஒரு பெஸ்ட் படம் வராது. கிளாப் பண்ணுங்க. டைரக்டரோட ஹார்ட்டோட துடிப்பு, ஹார்ட் பீட்டே ஒரு எடிட்டர் தான் நினைக்கிறேன். If the editor is the creator and he is the visionary, அது ஸ்க்ரீன்ல கொண்டு வந்து எந்த அளவுக்கு கொண்டு வரணும், ஆடியன்ஸோட பல்ஸ் என்ன, ஆடியன்ஸ்க்கு எவ்வளோ தேவைப்படுது, கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தா போர் ஆயிட்டு வெளியில் போயிடுவாங்களா இல்லை அப்படியே உட்காந்து பார்ப்பாங்களான்னு தெரிஞ்சுட்டு இன்ச் பை இன்ச் மெஷர் பண்றது, எவ்வளோ எம்எல், இப்போ ஒரு டாக்டர் ஒரு ஊசி போட்டாலும் எவ்வளோ எம்எல் நமக்கு கொடுக்கணும், இல்லை இன்னும் கூடி போனா மயக்கம் வந்துடும், இல்லைன்னா நம்ம வந்து விழுந்துடுவோம், இல்லைன்னா மேலேயே போயிடுவோம் இல்லையா? அந்த அந்த எம்எல் கணக்கு இன்ச் பை இன்ச் கட் பண்ணக்கூடிய, இல்ல சொல்லுங்க சார், கரெக்டா நான் சொல்றேன் இல்லையா? எந்த மருந்து இருந்தாலும் ஒரு டாக்டர் கொடுக்கிற மாதிரி ஒரு எடிட்டருக்கு தெரியும் எவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ ஆடியன்ஸ்க்கு பிடிக்கணும், எவ்வளோ பிடிக்காது, இதை இதை கொடுத்தா போர் ஆயிடுவாங்களா, ஓடிடுவாங்களா, இல்ல அப்படியே உட்கார்ந்து பார்ப்பாங்களான்னு. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு ஃபீல்டுன்னு சொன்னா சினிமா உலகத்திலேயே I think it's editing first. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் Bharathi Raja sir, the legend director Bharathi Raja சாரோட எடிட்டிங் தான் நான் கேள்வி கேள்விப்பட்டிருக்கேன். அவர் வந்து எடிட்டிங் ரூம்ல போனா அவர் மாதிரி கட் பண்றது, சாங்ஸை ரெடி பண்றது, அந்த எடிட்டிங் ஸ்டைல் இல்லையா சார்? கரெக்டாக தான் சொல்றேன். ஸோ பாரதி ராஜா சாரோட அந்த எடிட்டிங் ஸ்டைல் யாரையும் எந்த யா எந்த டைரக்டரோட படத்தில் மறுபடியும் நம்மளால் பார்க்க முடியாது. அவரோட அந்த சாங்ஸோட அந்த கட்டிங் ஸ்டைல், அந்த பிக்சரைசேஷன், அந்த அழகு, அந்த எவ்வளோ ஷார்ட்ஸ் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அவ்வளோ பியூட்டிஃபுல்லா அவர் மாதிரி நான் நினைக்கிறேன். He's an excellent editor, excellent director.
So to be a excellent director, I think he should have all the qualities of an editor, and more than that, அதுதான் அவர் தான் வந்து ஒரு ஆடியன்ஸோட ஹார்ட் பீட், ஒரு டைரக்டரோட ஹார்ட் பீட். ஆனாலும் கிளாமரு, ஷோ எல்லாமே எடுத்துட்டு போறது யாரு? ஸ்டார்ஸ், டைரக்டர்ஸ். பணம் யார் எடுத்துட்டு போறது? இப்போ ஒரு மேடையில ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும் முதல்ல ஆர்டிஸ்ட் உட்காராங்க, டைரக்டர் உட்காராங்க, ப்ரொடியூசர் எங்க உட்காருவாரு. ஆனா எடிட்டர் எப்பவுமே அவர் தான் மெயின். ஆனா எப்பவுமே பேக் சீட்ல உட்காந்துட்டு சந்தோஷமா ஒரு படத்தை ரெடி பண்ணி நமக்கு கையில கொடுத்துட்டு அதை ஆடியன்ஸை பார்த்துட்டு ஒரு பேக் ஸ்டேஜா உட்காந்துட்டு சந்தோஷமா ரசிக்கக்கூடிய எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாத ஒருத்தர்னா ஒரு எடிட்டர் தான். But he is the main man, he is the main person behind the cinema. ஆனா எப்பவுமே ஒரு சாப்பாடு எல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டு ஒரு அம்மா கொடுப்பாங்கல்ல, ஆனாலும் சைட்ல உட்காந்துட்டு எல்லாரும் ரசிச்சு பார்த்துட்டு எல்லாரும் சாப்பிட்றாங்களே ஹாப்பியா, அந்த ஹாப்பினஸோட இருக்கிறது எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாத ஒரு டெக்னீஷியன் சொன்னா I think it's an editor. So இனிமே ஏதாவது ஃபங்க்ஷன், மேடை, சினிமா ஏதாவது இது நடந்த நிகழ்ச்சி நடந்தா முதல்ல எடிட்டரை கூப்பிடுங்க, உட்கார வைங்க, அவரை பாராட்டுங்க. ஹீரோ, ஹீரோயின்ஸ், ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ் எல்லாம் நம்ம பாராட்டிட்டு தான் இருக்கிறோம். ஆனா பேக் ஸ்டேஜ்ல இருக்கிற ஒரு எடிட்டர், ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர், இந்த மாதிரி கேமராமேன்ஸ், இந்த மாதிரி இந்த டெக்னீஷியன்ஸை முதல்ல நம்ம பாராட்டணும். And wishing you all the best to the new union. I hope you do wonders. புது ஜெனரேஷனுக்கு உருவாக்குங்க, புதிய டெக்னீஷியன்ஸை கொண்டு வந்துருங்க. And I think we are the last generation. அந்த எடிட்டிங் டேபிள் எல்லாம் பார்த்தது. இப்போ அந்த எடிட்டிங் டேபிள் பிரசாத் லேபோட மியூசியம்ல இருக்கு. என்னோட டாட்டர் எடிட்டிங் கத்துக்கணும்னா சொல்லிட்டு நான் வந்து காமிச்சேன். அந்த மியூசியம் எல்லாமே சுத்தி பார்த்தோம். ஸோ இது ப- பழைய மஷின்ஸ் எல்லாம் அங்கே இருக்குது. So it's a beautiful this thing. I hope you have a wonderful journey. Thank you.